அப்ப alevel வந்து கொழும்பு ராயல் காலேஜ்ல செஞ்சுட்டு அதுக்கு பிறகு யூனிவர்சிட்டி ஆஃப் பேராதனிக்கு செலக்ட் ஆகி போகணும். சரியா? இப்ப நான் என்னோட டிகிரி வந்து நாலு வருஷம், அது நாலு வருஷம் இப்ப முடிஞ்சு இப்ப டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அப்ப இப்ப நான் கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் வெளிகள்ல ஆஸ்திரேலியா, கனடா அப்படி போறதுக்கும் பிளான் பண்ணி கொண்டு இருந்துச்சு என் அடுத்த ஸ்டடீஸுக்கு. சரியா? அப்ப ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் மா போறல, ஏன்னா ஆன்லைன் கிளாஸ் எங்கிருந்தும் உலகத்துல எங்கிருந்தும் செய்ய இயலுமானது. சரியா? அப்ப நான் ஆன்லைன் கிளாஸ் கொஞ்ச நாள் நிப்பாட்டி இருந்தேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டு கொண்டு இருந்ததும் நான் நான் அதுக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ணோம்னு சொல்லி அப்படி ஸ்டார்ட் பண்ணதுதான் இது. அப்ப ஒரு பிரேக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ணி இது. சரியா? அப்ப நீங்களே தான் வந்து ஜாயின் ஆகிக்கிறது. அப்ப உங்களுக்கு ஏதோ ஒரு மூலமாக வந்து கிளாஸ் பத்தின தெரிய வந்து நீங்க ஜாயின் ஆகிருக்கும். அப்ப நீங்க எப்படி என்னன்னு சொல்லி இப்ப சயின்ஸ் பாடம் படிக்க சொல்லிக்கு வந்து நல்லா கவனிச்சு கொள்ளணும். நீங்க என்ன வெஸ்ட் செல்லும் பார்க்கும், நீங்களே சயின்ஸ் பாடமெல்லாம் இப்ப தொடங்கி பா பெய்த்த நிறைய படிச்சுட்டாங்க ஸ்கூல்ல எல்லாம். கிரேட் டென்ல வந்து ஃபர்ஸ்ட் செல்லுவாங்க சயின்ஸ்ல எத்தனை பாடம் பண்ணி, அது சரி சரி அது சரி பார்த்தோம், எத்தனை பாடம் இருந்துச்சு கிரேட் டென்ல? அரணி சொல்லுங்க, புக்கை சும்மா திறந்து பாத்தீங்க, புக்கை திறக்கவே இல்லையா? புதிய புக் ஒன்று வந்த அப்புறம் சும்மா புக்கை திறந்து வரை பாத்தீங்குமே சயின்ஸ் புக்கை என்ன ஈக்கிறேன்னு சொல்லி. மொத்தம் எத்தனை பாடம் பண்ணிக்கிற பேசணுமா? அந்த அடுத்த முக்கியமான விஷயம் அது. பெஸ்ட் விஷயம் என்ன என்ன சொன்ன, கவனமா கிளாஸ்லயே போக்கஸா நிச்சோணும், வேற வேலையை ஒண்ணும் செய்யப்படாது. அப்பதான் உங்களுக்கு என்ன செய்யலும், பாடம் வந்து லேசா விளங்கும். உங்களுக்கு வந்து இந்த கேஸ் எல்லாம் ஈக போற விட்டுருங்க, ஈக போற இதை ஒன்றும் பேசுறல. என்ன சயின்ஸ் பாடம் கஷ்டம், ஆஹ் சயின்ஸ் பாடம் கஷ்டம், எவ்வளவு படிச்சாலும் மார்க்ஸ் வரல, ஆஹ் கஷ்டமான பாடம் நீக்கிற நிறைய ஈக்கிற படிக்கிறதுக்கு, இதெல்லாம் ஈக போறது தேவையில்லை. அந்த நெகட்டிவ் எல்லாம் வேணாம். சரியா? உங்களுக்கு வந்து பாடம் ஒழுங்கா விளங்கிட்டா சரி, உங்களோட ஸ்கூல்ல என்ன சரி, இப்ப என்னென்றால் நிறைய பேருக்கு அந்த சரியாக பாடம் விளங்காத சுட்டியும் தான் பாடம் வந்து அப்படியே விருப்பம் இல்லாம பெய்திக்கிறது காரணம். சரியா? அப்ப உங்களுக்கு வந்து பாடத்துல எப்ப இன்ட்ரெஸ்ட் வரும் என்றால் பாடம் உங்களுக்கு நல்லா விளங்கும். பாடம் நான் விளங்கப்படுத்துறது என்றாலும் சரி, பாடம் விளங்க தொடங்க சொல்லித்தான். சரியா? பாடம் விளங்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கு பிறகுதான் என்ன, ஆஹ் பாடம் விளங்குறேன்னா எனக்கு பாடம் வந்து படிக்கிறதுக்கு எழுமனா சரி கொஞ்சம் கொஞ்சமா இன்ட்ரெஸ்ட் வரும். பாடம் விளங்கினா தான் இன்ட்ரெஸ்ட் வரும் பாடத்துல, இல்லாட்டி இன்ட்ரெஸ்ட் வருமா? நான் படிங்கோ படிங்கோ படிங்கோன்னு சொன்னாலும் வராது. உங்களுக்கே பாடம் விளங்க சொல்லி இன்ட்ரெஸ்ட் வந்து வரும். அந்த இன்ட்ரெஸ்ட் வந்ததோட நீங்களே ஒட்டுவா படிக்க ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு யார் வரும், எங்களுக்கு தேவையான மார்க்ஸ் வரும். சரியா? மார்க்ஸ் வரும். அப்ப பெஸ்ட்டுக்கு என்ன செய்யணும்? பாடம் ஒழுங்கா விளங்குவோம். அது தாண்டா கடமையே ஏண்டு நான் உங்களுக்கு ஒழுங்கா பாடத்தை விளங்கப்படுத்தணும். அது கட்டாயம் நான் செய்ய வேண்டியது. பாடத்துல இன்ட்ரெஸ்ட் வாரது, அதை எடுத்து இன்ட்ரெஸ்ட் வந்த அப்புறம் படிக்கிறது, மார்க்ஸ் எல்லாமே வந்து நிறைய நீ செய்ய வேண்டியது என்ன, நீங்க தான். அதுல கொஞ்சம் நானும் சப்போர்ட் பண்ண கூப்பிடுறேன். சரி, எந்த மெயின் வேலை என்ன? பாடத்தை விளங்கப்படுத்தி விட்டுற பெஸ்டாக, அதோட கேள்விகள் நிறைய செஞ்சு விட்டுற. அந்த ரெண்டுமே போதுமே உங்களுக்கு. அந்த ரெண்டும் நான் செஞ்சு விட்டுட்டேன்டால் அதை நீங்க ஒழுங்கா விளங்க எடுத்துட்டா, நீங்களும் படிச்சுட்டா மார்க்ஸ் சும்மாவே வரும். சரியா? நீங்க கிரேட் நைன்ல என்ன மார்க்ஸ் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் மறந்துடுங்கோ. கிரேட் டென்ல இருந்து உங்களுக்கு ஈஸியான பாடம் எதுன்னு? உங்களுக்கு ஈஸியான பாடம் கிரேட் டென்ல இருந்து சயின்ஸ் தானா? சரி, இஸ்லாம் பாடவும் அல்ல, பண்டுகாஃபையும் குளத்தை கட்டின ஹிஸ்டரி பாடவும் அல்ல. சரியா? சயின்ஸ் பாடம் தான் ஈஸியா இருக்கணும், இன்ட்ரெஸ்டான பாடமா இருக்கணும். விருப்பமா படிச்சா சரியா எல்லாம் ஈஸி தான். அப்ப என்ன சொல்லுங்க, இப்ப பரணி என்ன? சரியா? பரணி என்ன இருபது பாடம் இருந்துச்சு. அப்ப எல்லாரும் புக்கை பார்த்தீங்குமே, இருபது பாடங்கள் இருந்துச்சு கிரேட் டென்ல. என்ன சொல்லுங்க, சயின்ஸ்ல சயின்ஸ்ல மூணாக பிரிச்சிய சயின்ஸ் இல்லைங்க, அது தெரியுமா? சயின்ஸை மூணா பிரிச்சு, சயின்ஸுக்குள்ள மூணு விஷயம் இருந்துச்சு. உங்களோட கிரேட் டென்ல இருந்து அது தொடங்குன. கிரேட் நைன்ல எயிட்ல எல்லாம் சயின்ஸ் படிச்சிருக்கிற, ஆனால் பெரியசா என்ன அந்த சயின்ஸ்ல மூணு பகுதி என்று சொல்லி என்ன செய்யல, நீங்க பிரிச்சு படிக்கல, பிரிச்சு படிக்கல. சரியா? எல்லாம் மிக்ஸ் ஆகி கொண்டு படிச்சு. ஆனா இங்க வந்து நான் கொஞ்சம் என்ன செய்ய போறேன், நாங்க மூணு பேர் இருச்சன்றதை விலங்கு எடுத்துக்கிறோம். இது ஏ லெவலுக்கெல்லாம் தேவைப்படும். இந்த நாலேஜ் கட்டாயம் இருக்கணும். படிக்க தொடங்க முன்னுக்கு இன்னும் நாங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணல. நான் இப்ப என்ன செஞ்சு கொண்டிருக்கிறேன், பாடத்தை பிளான் பண்ணி கொண்டு இருந்துச்சு. பிளான் பண்ணாம படிச்சா அப்படியே போய்த்திரும். பிளானிங் முக்கியம். அந்த பிளானிங்கை தான் செய்யறது. ஓகே, பரணி சொல்லிக்கிற physics, chemistry, biology. தமிழ்ல என்ன சொல்ற? பரணி மட்டுமே பேசுறது. இப்ப எல்லாரும் பேசணும். இங்க நீங்க பெரிய நூறு பேர் இருக்கிற கிளாஸ்ல நீங்க பேசல, மைக்க ஒன் பண்ணதுக்கு அந்த பட்டனை கிளிக் பண்ணின பேசின, ரைட்? ஆஹ் எந்த ஒன்றுமே யோசிக்க தெரியல. உங்களோட வாய்ஸ் இப்படி இருக்குமா, இந்த இது நல்ல டவுட்டா, இது மொக்க டவுட்டா, இதெல்லாம் யோசிக்கிறல்ல. மைக் இதை கிளிக் பண்ணின பேச தொடங்கின, சும்மா பேசி. சரியா? பேசினா தான் என்ன, நாங்க பேசி படக்கலதான் எனக்கு விளங்குறோம். சரி, இவர் கொஞ்சம் கிளாஸ்ல தான் நீக்கிறாருன்னு பார்த்துக்கொள்ளிடும். சரிங்களா? நம்ம கொஞ்சம் பேசணும் சும்மா. சரி, பழக்கம் இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சமா பழகும். பத்தாம் வகுப்பு தானே, பதினொன்றாம் வகுப்பு ஆச்சல்லைக்கு நீங்க அப்போ நான் வேணாம் வேணாம்னு சொன்னாலும் பேசிக்கொண்டு நிக்கிறேன். அதனால நான் சொல்றேன், இப்ப கொஞ்சம் பழக தொடங்குங்க. எனக்கு ரெஸ்ட்டுக்கே வேணும் பேசணும் நீங்களே. சரியா? சரியா நேம்ஸ் ஆஃப் ஹசன், முஸ்ரான், இஸ்மா, பரணி. சரியா? ரைட். அப்ப சரி, இப்ப என்ன சொல்லுங்க, உயிரியல் என்னென்ன? உயிரியல், இதெல்லாம் உங்களோட ஸ்கூல்ல சொல்லி தந்தேன். நீங்க ஆல்ரெடி கிளாஸ் போயிட்டு இருந்த கிளாஸ்ல இதெல்லாம் சொல்லி தந்தேன். சயின்ஸ்ல இப்படி மூணா பிரிச்சு எழுதும், இல்ல சும்மா ஆஹ் சயின்ஸ் பாடம் படிக்க போறேன், முதலாம் பாடத்துல ஹெடிங்கா போடுங்கோ, ஆஹ் படிக்கோ படிங்கோ படிங்கோ படிங்கோ, இப்படியா செஞ்சு கொண்டு போனது. அப்படி ஒண்ணும் மீகப்படும். நாங்க பாடமாக்கல்லே, நாங்க பாடமாக்கல, நான் படிக்கிறது. படிக்கிறேன்டா என்ன செய்யணும்? எங்களுக்கு எங்களோட நாலேஜ் கூடணும், எங்களோட அறிவு இதெல்லாம் கூடிக்கொண்டு போகணும். சரி, அப்ப புதிய விஷயங்கள் தெரிய வரணும். அப்ப ஒழுங்கா என்ன செய்யணும்? சிஸ்டமா தான் படிக்கணும், சும்மா படிச்சுக்கொண்டு போறல புக்கை திறந்து கொண்டு. சரியா? அப்ப அந்த மெத்தட் எல்லாம் நான் சொல்லித்தான். சரியா? இப்ப நானும் olevel நைனே எடுத்தேன். அப்ப எனக்கு உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கைட் பண்ணி கொண்டு போயிடும். grade10 தான் ஃபவுண்டேஷன், அத்திவாரம். அந்த அத்திவாரம் சரியா இல்லாட்டி நீங்க எத்தனை மாடி கூடு கட்டினாலும் என்ன வேலை இல்லை. ஃபவுண்டேஷன் என்ன செய்யணும்? ஸ்ட்ராங்கா ஆயிச்சோம். யாரு சொன்னது? எங்கட வடிவேல் சொன்ன. வடிவேல் சொன்ன என்ன என்ன பாடி ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக் அந்த ஜோக். சரியா? அப்ப பேஸ்மெண்ட் எப்படி நீக்கணும்? ஸ்ட்ராங்கா ஆயிக்கணும். சரியா? ஒசக்கம் எவ்வளவு கட்டினாலும் வேலை இல்ல. அப்ப அந்த ஃபவுண்டேஷன் என்ன? grade ten. கிரேட் டென்ல இருந்து தான் கிரேட் லெவனா கட்டுறது. கிரேட் லெவன்ல இருந்து தான் ஓ லெவல், அதுக்கப்புறம் ஏ லெவல். அப்ப இங்கதான் ஸ்டார்டிங். இவரை சரியா செஞ்சிட்டா இவரும் சரி இவரும் சரி, பெரிய கடல் இவரும் சரி. ஏ லெவல், ஏ லெவல்ல தான் நீங்க டாக்டர் ஆகியா, என்ஜினியர் ஆகுறா, அக்கௌண்டன்ட் ஆகுறா, சயின்டிஸ்ட் ஆகுறா, அந்த அந்த வழி. அதுக்கு நான் அதை பத்தி என்ன பேசுவோம். சரியா? இப்போ நான் கிரேட் டென்னு வரோமே, சிரிசிலையும் தொடங்குவோமே, ஒரே டிக்கு டாக்டர் என்ஜினியருக்கெல்லாம் போவோம் முன்னுக்கு. ஆனா அதெல்லாம் வேணும், அதெல்லாம் தலையில இப்போ. சரியா? உயிரியல் அடுத்தது இரசாயனவியல். அது பேசுங்க இல்லையா நீங்க? சரி வாரல்ல. சரியா? கிளாஸ பேசி பேசி சும்மா பேசிக்கொண்டு போகணும். இங்க நூறு பேர் இருநூறு பேர் இல்லை, நீங்க மட்டும் முக்கிய இருந்து கொண்டு கிளிக் பண்ணி பேச போறோம். அது ஒருத்தருக்கும் விளங்க போறோம் இல்லை, நீங்க தாரண்டும் மத்த ஆளுக்கு தெரியும். ரைட்? அப்ப அத விட்டுறணும். சரியா? உயிரியல், இரசாயனவியல், பௌதிகவியல். இது நான் கொஞ்சம் ஃபேனை போட்டேன், பரவாயில்லையே, பேருக்கு இல்லாட்டி. சரியா? நான் பார்த்து உங்களுக்கு சவுண்ட் கிளியர் இல்லாம போகும்னு தான் ஃபேன் ஆஃப் பண்ணி வச்சேன். பேசில்லேன், ஃபேன் ஆஃப் பண்ணணுமோ? சவுண்ட் விளங்குறதானே? அங்க இல்லாட்டி செல்லுங்க. நான் தனியே பேசி நிக்கிற மாதிரி என்ன ஃபீலிங்? ஆ சுஷ்மா, ஹல்சன், நுஸ்ரான்,
ஓ.
தனியா பேசி கொண்டிருக்கிறோம் என்ன? ஆஹ் விளங்குதுதான். ஓ விளங்கினாலும் விளங்குறேன்னு செல்லணும் இல்லாட்டி நான் எப்படியா நான் இருந்து கண்டுபிடிக்கிறது. அப்ப பௌதீகவியல் கொஞ்சம் பண்ணா படிக்கணும். பௌதீகவியல் சரியா? உயிரியலுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? போர்டு விளங்குறேன். எழுத்து கொஞ்சம் அப்படித்தான். எழுத்து வந்து நானும் சின்னத்துல இருந்து ட்ரை பண்ண இப்படியே தான் வருது. நான் என்ன செய்ய பண்ணிக்கணும் சரியா? உயிரியல் இரசாயனவியல் என்ன அழகா எழுதியலும் கிளியரா எழுதியலும். ஆனா கொஞ்சம் நான் எழுதி முடிக்கிறதே கிளாஸ் முடிஞ்சுது. நாங்க இப்படியே போவோம் சரியா? ரைட். அப்ப இதுக்கு biology சொல்லி சொல்றேன். உயிரியலுக்கு நாங்க சொல்றோம் biology. இரசாயனவியல் சொல்றது chemistry. சத்தமா சொல்லுங்க, chemistry. இன்சாஃப். இரசாயனவியலுக்கு என்ன?
Chemistry.
chemistry. Bharani, உயிரியலுக்கு
Biology.
Biology. Right. நீங்க கிரேட் நைன்ல முப்பது எடுத்தாலும் என்ன வேலை இல்லை, இருபது மார்க்ஸ் எடுத்தாலும் பரவாயில்லை. பத்தாம் வகுப்புல இருந்து நீங்க அதை விடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்க எங்க நிக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும் சரியா? இவ்வளவு விளையாடிக்கணும் எல்லாம் பரவாயில்லை சரியா? ரைட். நீங்க ஒரு வேலை மட்டும் செஞ்சிருங்கோ, நான் படிச்சு தர சொல்லி ஒழுங்கா கவனிங்கோ சரியா? ரைட். அதுக்கப்புறம் நான் படிச்சு தந்த பிறகு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஒரு கதை படிச்சிருங்க. நான் படிச்சு தந்ததை மறுநாள் படிக்கவே வேணாம். மறுநாள் கிளாஸ் வர சொல்லிக்கு ஆ ஒருக்க படிச்சுட்டு வாங்க. நான் ஒரு வேளை செல்றேன்னு சொல்லி மூணு வேளை சொல்லிட்டேன் சரியா? மூணு வேளை செய்யணும் சொல்லி கிளாஸ்ல ஒழுங்கா கவனிச்சுகளோட கிளாஸ் முடிஞ்சு இருபத்தி நாலு அவருக்குள்ள நான் இன்றைக்கு எட்டு மணியா நாளைக்கு எட்டு மணிக்குள்ள ஒருக்க பார்த்துதான் இருக்கு. அதுக்கு பிறகு எப்ப மறுநாள் கிளாஸ் வரப்போல ரைட். வீட்டுல ராவு பகலா இருந்து கொண்டு அப்படியே பார்த்து படிக்க தேவையில்லை, அது வேணும், அது தேவையில்லை சரியா? ரைட். சரி, பௌதீகவியல். பௌதீகவியலுக்கு என்ன சொல்ற? அவ்வளவுதான், கொஞ்சம் சரியா செல்லணும். ஸ்பெல்லிங் படி பார்த்தால் physics இல்லையான்னு சொல்றது physics. ஆனால் நாங்க எப்படி ஏன் செல்லணும் தெரியுமா? தாரே சரி, physics என்றா சொல்றது
physics.
இந்த பி பி வார இந்த பீட சவுண்ட் இருந்துச்சு, இந்த பி வார சவுண்ட் இருந்துச்சு, இந்த சவுண்டு பதிலா வரணும் எஸ் சவுண்ட் வரும். அப்ப எந்த physics அல்ல, எந்த
physics.
ஆ
Physics.
விளங்குற சவுண்ட் விளங்குறல்ல சார்?
Sir.
Mic ப்ராப்ளமோ என்னவோ தெரியா. எந்த physics அல்ல, எந்த physics. Physics என்ன இல்லையா? ஸ்பெல்லிங் இப்படித்தான், ஆனா எப்படி வரணும்? Physics சொல்லி பாருங்க. மைக்ல சொல்லி இல்லாட்டியும் தனியும் சரி வீட்டுல ஈக்கிறாக்க எல்லாருக்கும் விளங்குற மாதிரி கத்தி செல்லுவோம். Physics சரியா? எஃப் physics சரியா? ரைட். அப்ப biology, chemistry, physics. Biology யில படிக்கிறது என்னென்றால் எல்லா உயிர்களை பத்தியும் தான் படிக்கிறது. உங்களோட புக்ல ஃபர்ஸ்ட் பக்கத்துக்கு இருபது பாடமும் மீகுமே. இருபது பாடமும் மீக்கிற இடத்துல பச்சை கலர் இருக்கு. பச்சை கலர் நீக்கிற எல்லா பாக்ஸுமே எந்த பாடத்துல? உயிரியல் பாடத்துல. உயிரியல் பாடத்துல சம்பந்தப்பட்ட பாடங்கள் என்னென்னு சொல்லி பார்க்குகின்றால் அந்த பச்சை கலர் பாக்ஸ்ல இருக்கிற எல்லாம். ஓகே, இரசாயனவியல் என்ன கலர்ல இருக்கும் கண்டுபிடிக்கிறா?
Red colour.
இல்ல, நீலம், ப்ளூ, நீல கலர். அப்ப உங்களோட ஸ்கூல்ல இதுகளை சொல்லி தந்தே இல்லையா? அப்ப சும்மா புக்கை தொடர்ந்து படிச்சு கொண்டு போறா? ஆ
சாரி சார், மாத்தி சொல்லிட்டேன்.
இல்ல, சொரி கேட்கறதுல இருந்து நான் அந்த சரியா சரியா ரைட். உங்களுக்கு சரியா சொல்லி தந்தீங்கன்னா சரியா சொல்லு சரியா? பச்சை கலர் லீக பாக்ஸ் லீக்கிறதெல்லாம் உயிரியல், நீல கலர் பாக்ஸ் லீக்கிறதெல்லாம் இரசாயனவியல் பாடங்கள். இரசாயனவியல் பாடம் என்ன தெரியுமா? இரசாயனவியல், chemistry, கெமிக்கல், கெமிக்கல்களை பத்தி படிக்கிறது. அமிலங்கள், காரங்கள், அண்ண அமிலங்கள், ஒட்சிசன் வாயு, கார்பனீர் ஆக்சைடு வாயு, மூலகங்கள், அணுக்கள், ஆஹ் அதுகள் தான் என்ன இரசாயனவியல் பாடம் என்று சொல்றது. இவர் என்றால் இன்ட்ரெஸ்டான எனக்கு விருப்பமான ஒன்றுதான். உங்களுக்கு என்ன விருப்பமான இல்லை படிக்க செல்லைக்கு நீங்களே பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று விருப்பமா வரண்டும் சரியா? சிலாக்களுக்கு இது விருப்பம், சிலாக்களுக்கு இது விருப்பம், சிலாக்களுக்கு அது விருப்பம். எனக்கு விருப்பம் இவர் பௌதீகவியல் என்று சொல்றது, physics என்று சொல்றது என்ன? சயின்ஸ் பாடத்துல கணக்கு பகுதி. சயின்ஸ் பாடத்துல கணக்கு பகுதி. அப்ப அங்க உங்களுக்கு சயின்ஸும் மீக்கும் கணக்கும் மீக்கும் சரியா? உங்களுக்கு இங்க நீங்க பார்த்தென்றால் சயின்ஸ் தான் கணக்கு பகுதின்னு சொல்லிக் கொள்ளிடும். இதுல என்ன தெரியுமா வரும்? ஒரு வாகனம் கொண்டு போக சொல்லி அதுல வேகம் எவ்வளோ ஏன்னா அடுத்தது.
அமுக்கம் எவ்வளவு, இந்த பொருள் அசையும் இன்ன விசை, இதுகளை பத்தி படிக்கிறது தான் இதுகளை பத்தி படிக்கிறது தான் இதுகள்ட்ட இதுகளை காண்றது தான் என்ன நாங்க இதுல படிக்க போறது, physics ல படிக்க போறது. சவுண்ட் கிளியரா எல்லாருக்கும்? சரியா? அப்ப உயிர்கள் என்ன சொல்லுங்க, யார் யார் உலகத்தில் இருக்கிற உயிர்கள்? குயிக்கா.
சார் கேக்குதா?
உயிர்கள் என்ன என்ன உலகத்துல? தாவரங்கள், வேற?
விலங்குகள்.
உங்களுக்கு அந்த தெரியுமோ தெரியா? நீங்க செல்லாமிக்கிறது வந்து தெரியாம செல்லாமிக்கிறோம், இல்லாட்டி தெரிஞ்சு செல்லாமிக்கிறோம்னு சொல்லி நான் விளங்கல்ல. உம்
சார் கேக்குதா?
உள்ள வேற
மனிதர்கள்.
விலங்குகள்.
மனிதர்கள்.
வேற
அங்கிகள்.
விலங்குகளுக்குள்ளதான் யாரு வாரது? மனிதன் வாரு. அங்கிகள் சொல்றது யாரு?
அங்கி.
தாவரங்கள். நான் அங்கிகளை தான் கேட்கிறேன், உயிர் அங்கிகளை தான் நான் கேட்கிறது. அங்கிகள் என்று சொல்றது ஒரு ஆள் அல்ல. அங்கிகள் என்று சொல்றது யாரு தெரியுமா? உலகத்துல உயிரோடு இருக்கிறது தான் அங்கிகள். ஐசுட்டின்னா என்ன சொல்ற நாங்க? சும்மா அங்கிகள்னு சொல்றதுல என்னன்னு சொல்ற? உயிர் அங்கிகள்னு சொல்ற இல்லையா? அங்கிகள் சொல்றதே என்னன்னு சொல்ற? உயிரங்கிகள். அப்ப உயிரங்கிகளை தான் நான் கேட்கிறேன். உலகத்துல இருக்கிற உயிரங்கிகள் யாரு? எல்லா தாவரங்கள். நீங்க அதுக்குள்ள தென்னை மரம் சென்னாலும் சரி, மாமரத்தை சென்னாலும் சரி, எல்லா தாவரங்களும். அதே போல எல்லா விலங்குகளும். அடுத்த எல்லா நுண்ணங்கிகளும், எல்லா நுண்ணங்கிகளும். சரியா? ஓகே தானே? மறக்க இல்லையா? ஒரு சொன்னா அது அப்படி இருக்கும். இவங்க தானே என்ன உலகத்துல இருக்கிற உயிருள்ள ஆட்கள். சரியா? இவங்களை பத்தி நீங்க என்ன படிச்சிருந்தாலும் அதை எதுக்குள்ள வாரணும்? ஆஹ் உயிரியலுக்குள்ள. யாஃபோமேகா கிரேட் நைன்ல கிரேட் நைன்ல கண், ஆ காது இதெல்லாம் படிச்சதானே? கண் காதெல்லாம் அதெல்லாம் எந்த பாடம்? அப்ப கிரேட் நைன்ல எந்த பாடத்துக்குள்ள வந்தீங்கிற?
உயிரியல் பகுதிக்குள்ள வந்திருக்கிற. சரியா? உங்களுக்கு இங்க எதன் உயிரியல் பாடத்துக்குள்ள வார, எதன் இரசாயனவியல் பாடத்துக்குள்ள வார, எதன் பௌதியவியலுக்குள்ள வாரன்னு சொல்லி அப்படி கன்ஃபியூஸ் ஆகுற பிரச்சனை வரல. எக்ஸாம்ல அதுல கேட்கிறோம் இல்ல. ஏன் இதை நான் சொல்லித்தரேன்னா ஒரு நாலேஜ் ஒன்று இருக்கணும் உங்களுக்கு. உங்களுக்கு தெரியுமா, உங்களோட அண்ணாமார் அக்காமாரெல்லாம் நானமார் தாத்தமாரெல்லாம் ஏ லெவல்ல சயின்ஸ் போற மெக்ஸ் போறன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு ரிசல்ட் வந்து இப்ப எனக்கு அதுதான் உங்களோட கிளாஸ் தொடங்கத்துக்கும் லேட் ஆயின்னு என்ன ஏன் ஓ லெவல் படிச்சுட்டு போன வெஜ் வந்து அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சம் ஏ லெவலுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொண்டு இருந்தேன், கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொண்டு இருந்தேன். அப்ப என்ன நானும் சயின்ஸே செஞ்சது ஏ லெவல். அப்ப அவங்க இது ரிசல்ட் சொல்றதே கால் பண்றேன், ரிசல்ட்ஸ் அவுட் ஆகிக்கே ரிசல்ட் சொல்றதுக்கு அது கால் பண்ணி கொண்டு நிக்கிறேன். சரியா? மெடிசின் டாக்டர்ஸ் ஆகுறது யாரு, இன்ஜினியர் ஆகுறது யாருன்னு சொல்லி நான் இன்றைக்கு அது தெரியவாறு இன்றைக்கு. சரியா? ரைட். அப்ப அண்ணன் ஒரு ஆள் டாக்டர் ஆகணும் என்றால், ஒரு ஆள் டாக்டர் ஆகணும் என்றால் உங்களுக்கு இதெல்லாம் தெரியும். ஒரு ஆள் டாக்டர் ஆகணும் என்றால் ஏ லெவல்ல சயின்ஸ் செய்யணுமே. ஏ லெவல்ல சயின்ஸ் செய்ய கவரு மூணு பாடத்து தான் கிளாஸ் போற, மூணு பாடங்கள் தான். என்னென்ன பாடங்கள்? ஆஹ் இவங்க தான் அந்த மூணு பாடமும், உயிரியல், இரசாயனவியல், பௌதிகவியல். சரியா? நீங்க நினைச்சு கொள்ள வேணாம், டாக்டர் ஆகியது லேசி தானே, இந்த மூணு பாடத்தை மட்டுமா படிச்சோனும், நான் ஓலவலுக்கு ஒன்பது பாடம் படிக்கிறேன், இப்படி டயலாக் எல்லாம் கூட வேணாம். என்றால் இந்த ஒன்பது பாடத்தையும் அங்க கொண்டு இவ இதோட மட்டும் ஒப்பிடவும் மேலா கடல் ஏ லெவல். சரியா? பெரிய கடல். சரியா? சயின்ஸ் சொல்றது ஏ லெவல்ல. அப்ப இதுல பல மடங்கு பெரிய ஒன்று வரவுப்புற, இதுல பல மடங்கு பெரிய வரவுப்புற, இதுல பல மடங்கு பெரிய வரவுப்புற. இந்த மூணு பாடமும் எடுக்கிற என்னென்ன? biology, chemistry, physics. சரியா? நீங்க பயாலஜிலேயுமே எடுத்து கெமிஸ்ட்ரியிலேயுமே எடுத்து பிசிக்ஸ்லயுமே எடுத்தால் த்ரீ ஏ. நீங்க தான் நீங்க ஒரு டாக்டராக போற யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு ஆறு வருஷம் படிச்சு அதுக்கப்புறம் டாக்டராக என்ன செய்ய போற, வெளியில வர போற ஆள். மூணுலயே ஏ எடுக்கும். இல்லாட்டி சில வேலை நீங்க பி எடுத்திருந்தாலும் இதுல ஏ வந்து உங்களோட பெரிய ஏயா இருந்தால் தொண்ணூறு கிட்ட ஏ எடுத்திருந்தால் இது பி எடுத்தாலும் பரவாயில்லை. இந்த மாதிரி பி எடுத்தாலும் போகலான்னு அர்த்தம் இல்ல, போகலும். சரியா? அந்த பி நல்லா கூடின பியா ஈக்கணும். சரியா? அப்படி இப்படி எல்லாம் ஈக்கிற. சரியா? அதெல்லாம் பொருள் நாங்க பேசுவோமே. இப்ப உங்களுக்கு விளங்குற என்ன கேஸ் அந்த ஏன் இந்த மூணு பாடத்தை நான் சொல்றேன்? ஏன்னா அந்த மூணு பாடம் தான் ஏ லெவல் சயின்ஸ்ல படிக்க போறது டாக்டர் ஆகிறதுக்கு. என்ஜினியர் ஆக ஆட்கள் எதையும் படிக்க தேவையில்லை இந்த மூணுல. சொல்லுங்க பாப்போம், சும்மா பொது அறிவு, பொது அறிவு உண்டு.
சார் கேக்குதா?
Physics.
கேக்குது கேக்குது. என்ஜினியருக்கு எந்த பாடம் தேவையில்லை இந்த மூணுல.
சார்
ஆ
கேக்குதா?
ஓ கேக்குது கேக்குது, சொல்லுங்க.
இல்ல இல்ல மைக் அப்செட் ஆயிடுச்சு சார்.
இப்ப சரி இப்ப சரி இப்ப பேசினா சரி சொல்லுங்க. டாக்டருக்கு இந்த மூணு பாடமும் தேவை, என்ஜினியருக்கு
Physics.
Maths.
Chemistry.
என்ஜினியருக்கு physics தேவைதானே, கணக்கெல்லாம் பாக்குறதானே அவரு. கெமிக்கல் என்ஜினியர் கேள்விப்பட்டு இல்லையா? கெமிக்கல்கள் தயாரிக்கிற என்ஜினியர் மாதிரி
Chemistry.
அவருக்கு எதுக்கு நுண்ணங்கியில பத்தி படிக்கிற என்ஜினியர் பெய்து கொண்டு என்ஜினியர் பெய்து கொண்டு நுண்ணங்கியில பத்தியோ கண்ணை பத்தியோ காதை பத்தியோ இறைப்பைய பத்தியோ அவரு படிக்கணுமா?
ஆ.
என்ஜினியர் வேலை என்ன? உசிரை காப்பாத்துறதல்ல, போட்டு தள்ளுறது. சரியா? பில்டிங் ஆ ஒரு மோட்டு பில்டிங் ஒன்றை கெட்டி, ரைட், ஒன்றுக்கும் உதவாத பில்டிங் ஒன்றை கெட்டி என்ன செய்யற? நான் நல்ல இன்ஜினியரை சொல்லல, சரியா? கெட்டி உசுரை கொள்ளுறது தான் என்ன என்ஜினியர் செய்யற வேலை. டாக்டர் செய்யற வேலை என்ன? வந்து உசுரை காப்பாத்துறது. சரியா? ரைட். சரி, அப்ப நீங்க என்ன செய்ய போறேன்னு இல்லையே முடிவு பண்ணிக்கோங்க. சரியா? அப்படி உசுரை கொள்ளுற என்ஜினியர் ஆகிட வேணாம். சரியா? சரி, அப்ப இப்போ ஒரு ஐடியா ஒன்று நினைச்சுக்கோங்க, என்ன நீக்கிறேன்னு சொல்லி. இது எதுக்கு நான் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வேலையை ஒன்று இருக்கிறேன். இன்றைக்கு கிளாஸ் முடிச்சு கிளாஸ் முடிஞ்சு நாளை கிளாஸ் வர முன்னுக்கு ஒரு வேலையை ஒன்று தர போறேன். என்ன தெரியுமா செய்யணும்? Half sheet இது ஹாஃப் ஷீட் ஹாஃப் ஷீட் ஒன்று சரி, ஃபுல் ஸ்டெப் ஒன்று சரி எடுத்து அதுல இது நீட்ட பக்கமே, அப்ப இந்த வாக்குல இப்படி ஒரு அட்டவணை ஒன்று அடிக்கிறேன். இதுதான் ஃபுல் உங்களோட ஹாஃப் ஷீட். அதுல செல்ற விளங்குது தானே, ஏதோ ஒரு முறையில நீங்க அடிங்க. சரியா? இப்படி இப்படி ஒரு அட்டவணை ஒன்று வரணும், ஒரு அட்டவணை ஒன்று வரணும். ஹாஃப் ஷீட்டு இந்த வாக்குல திருப்பி வச்சு கொண்டால் பெரிய பக்கம் ஒன்று வாரே. இப்படி ஒரு அட்டவணை ஒன்று அடிச்சு என்ன தெரியுமா நீங்க என்ன செய்யணும்? உயிரியல் அண்டு இதுக்குள்ள போடணும், இதுக்குள்ள இரசாயனவியல் என்று போடணும், இதுக்குள்ள பௌதிகவியல் என்று போடணும். சரியா? ஈன ஒன்று ரெண்டு மூணு, இங்கே ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு இது சொல்லி போட்டு கொண்டு போயிட்டு என்ன செய்யணும்? உங்களோட ஸ்கூல் புக்ல இருபது பாடம் இருச்சேன். அந்த இருபது பாடத்துல பச்சை கலர் பாக்ஸுக்குள்ள இருக்கிற ஒவ்வொன்றுடையும் தலைப்பை ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி எழுதி கொண்டு போகணும். சொல்லு வழங்குதா? அதே போல நீல கலர் பாக்ஸை தேடிக்கொண்டு போயிட்டு ஓர்டருக்கு ஆஹ் தலைப்பை எழுதி எழுதி என்ன செய்யணும்? தலைப்பை மட்டும் சரியா? அந்த ரைட் தலைப்பு என்ன செய்யணும்? தலைப்பை வந்து எழுதி கொண்டு போகணும் நீல கலர் பாக்ஸ். சரியா? அதே போல வந்து பௌதிகவியல் போட்டு பௌதிகவியல் பாடம் மட்டும் எழுச்சி அந்த அதுகளை மட்டும் எழுதி கொண்டு போகணும். இதெல்லாம் எதுக்குள்ள வார படிக்கல என்னன்னாங்க. இப்ப என்ன செஞ்சு முடிக்கிறோம் நாங்க? ஃபுல்லா பிளான் பண்ணி கொண்டு போறோம். நீங்க ஒரு மரம் ஒன்றை வெட்டணும் என்றால் ஒரு ஒரு கத்தி உங்கள்கிட்ட வாள் ஒன்று இருக்கிற அந்த வாள் வந்து கூர்மே இல்லை, கூர்மே இல்லை. நீங்க வெட்டி வெட்டி அந்த அஞ்சு நாள்ல ஒரு ஆள் பத்து நாளைக்கு அந்த அந்த கூர்மை இல்லாத கத்தியால வெட்டி வெட்டி இருக்கிற அந்த மரத்தை. இன்னொரு ஆள் என்ன செய்யறென்றால் இன்னொரு ஆள் என்ன செய்யறென்றால் பத்து நாள்ல நாலு நாள் அவர் வீட்டில் இருந்து கொண்டு என்ன செய்யற கத்திய நல்லா கூர்மையாக்குற, கூர்மையாக்கி கொண்டு போற, கூர்மையாக்கி கொண்டு நாலு நாளே கூர்மையாக்கி கொண்டு அஞ்சாறு நாள் தான் மரத்துக்கிட்டேக்கு போற. பெய்த்து அண்ணு வெட்ட ஸ்டார்ட் பண்ணின ரெண்டு நாள்ல என்ன வேலை முடிஞ்சு. அப்ப எதான் புத்திசாலித்தனம்? சும்மா கொண்டு போய்த்து கொண்டு எப்படி படிச்சு கொண்டே போறதா, இல்லாட்டி பிளான் பண்ணி கூர்மையாக்கி கொண்டு வேலையில இறங்குறதா? ஆஹ் அதுதான் சொல்றது. அப்ப எது முக்கியம்? பிளான் பண்ணித்தான் படிக்கணும். வடிவேல் சொல்லி பண்ணணும் வேணா, ரைட்? அப்ப சுட்டியும் அந்த பிளான் வந்து நீங்க செஞ்சு கொண்டு வரணும். நாளைக்கு கிளாஸ் ஜாயின் ஆக சொல்லி ஓகே தானே? அந்த பாடத்தை எப்படி எழுதுறேன்னு சொல்லி கிளியர் இல்லாட்டி கேளுமேட்டு. சரியா? சரி, அப்ப டயர்டிலே இருப்போம். டயர்டுண்டா தண்ணியில குடிச்சிட்டு, சரியா? சும்மா கிளாஸ் வேற வேலையை ஒன்றும் செஞ்சிடாம டயர்டா சோம்பரையா அந்த. சரி, இப்ப நாங்க இன்றைக்கு உங்களோட ஸ்கூல்ல என்ன சொல்லுங்க, இப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க எத்தனை பாடம் முடிச்சிக்கிற? ஃபர்ஸ்ட் டேர்ம் நடந்துட்டா எல்லாருக்கும்? அது சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டேர்ம் எல்லாருக்கும் நடந்துட்டா, இல்லாட்டி உங்களை ரெடி பண்ணணுமா ஃபர்ஸ்ட் டேர்முக்கு? ஃபர்ஸ்ட் டேர்ம் எக்ஸாம் பண்ணணுமா, இல்லாட்டி நடந்து முடிஞ்சா?
ஃபர்ஸ்ட் டைம் நடந்தது.
எங்களுக்கு நடக்கல சார் ஃபர்ஸ்ட் டைம்.
நடக்கல என்ன?
நடந்தது.
டேட் எப்ப?
எலெக்ஷன் முடிஞ்சு.
கொஞ்சம் பேரு நடந்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் என்ன என்ன செய்யணும், இப்ப நடந்த நடக்கலைன்னு சொல்லி மெசேஜ் போடுங்க அந்தந்த ஆட்கள். கிரேட் நைன் எண்பத்தெட்டு மார்க்ஸ், வெரி குட்.